Guys, welcome and welcome back. So இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா, பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஏறிட்டு இருக்கு. எவ்வளோ ஏறி இருக்குன்னு தெரில. சீட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர மோசமாயிடுச்சு வெயிலே நிறுத்தி. இங்கே வண்டி ஏய் எங்கடா அதில் ஏறிட்டு இருக்க? ஏற அது கீழே இறங்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ்க்கு எடுத்துகிட்டு போன ஒரு வண்டி. இறங்கு இறங்கு. ஏ கீழே இறக்கி விடு, கீழே இறக்கி விடு, விழுந்துட போகிறோம். இறங்கு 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 இறங்கு. ஆமாம், சார்ஜ் எவ்வளோ ஏறி இருக்குன்னு தெரில. ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரிக் வண்டி தான் எடுத்துகிட்டு போகிறோம். சார்ஜ் பாஸ்வேர்டு தான் இருக்குது, இல்லைன்னா அதை. ஸோ 73% வந்து சார்ஜ் ஆயிடுச்சு. ஸோ இதே எடுத்துகிட்டு போகலாம். என்னப்பா? ஸோ வண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா அழுக்காக இருக்காமா சொல்கிறான். இந்த ரயில்வே கேட்டில் மாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் சீக்கிரமாக கிளம்பி வந்தோம். 12 o'clock தான் கேட் போடுவாங்க. பட் ஆனால் 11:25 வந்தாலும் கேட், எப்போ வந்தாலும் இந்த ரயில்வே கேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டில் மாட்டிக்கிறாங்க. ஸோ காய்கறி கடைக்கு வந்துட்டோம். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், ரேட்டும் வந்து ரீசனபுளாக இருக்கும். ஸோ எல்லாமே நமக்கு வேணுங்கிற அளவு எடுத்து பில் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், பூசணிக்காய். கூட்டமே இல்லை. மத்தியான டைம் வந்தால் அப்படின்னா கூட்டம் இருக்காது. காலையில் கடைக்காரங்க, ஈவினிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்குக்கு போயிட்டு வர்றவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டமாக இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்தோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவும் நாங்கள் வந்து மத்தியான டைம் வர்றது. தேவேஷ் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பைக்கில் உட்காந்துட்டு வரமாட்டேங்கிறான், உட்காந்துட்டு விளாடுவான். ஸோ இங்கே வந்தால் கேரட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா எடுத்து சாப்பிட்லாம், ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. நம்ம ஒரு குட்டி பீஸ் எடுத்து காட்டலாம். ஊட்டி கேரட் எப்பவுமே சூப்பராக இருக்கும். இங்கே செம்ம இனிப்பாக இருக்குது கேரட் சாப்பிடும்போது. வாஷ் பண்ணாமல் சாப்பிடக்கூடாது பையன். பட் ஆனால் கேரட் ஆல்ரெடி வாஷ் பண்ணி தான் வரும். சாப்பிட்டு பழகிருச்சு. வாங்கியிருக்காங்கன்னா லெமன், காலிஃப்ளவர், தேங்காய், பீன்ஸு, குடமிளகா, வெங்காயம். குடமிளகா என்ன ரேட் தேங்காய்?
40 ரூபா.
குடமிளகா கிலோ 40.
ஒரே ஒரு குடமிளகா.
தேங்காய்
90 ரூபா.
தேங்காய் 80 ரூபாய். ஏங்க்கா?
கிலோ 80 ரூபா.
பீன்ஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வேஸ்ட் ஆகிற காய்கறிகள் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. அங்கே பாருங்கள் அவரைக்காய் இதெல்லாம் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. ஸோ நான் ஆடு வச்சுருக்கும் போது இந்த காய்கறிகளெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஆட்டுக்கு போடுவேன். மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ காய்கறிகள் எடுக்கலாம். ஸோ பக்கத்தில் யாராவது கோயம்புத்தூரில் ஆடு வச்சுருந்தீங்கன்னா இங்கே வந்து எடுத்துக்கோங்க. வந்து பார்த்தீங்கன்னா வடைக்கடையில் வடை வாங்க வந்துட்டோம். ஸோ சூடாக வந்து பார்த்தீங்கன்னா போண்டா பஜ்ஜி போட்டுட்டு இருப்பாங்க எப்பவுமே. முட்டை போண்டா உனக்கு என்னதுல வேணும்?
முட்டை போண்டா, வாழைக்காய் பஜ்ஜி சூடாக இருக்கும். இது உருளைக்கிழங்கு போண்டா. உனக்கு என்னது வேணும்? உனக்கு ஒரு பஜ்ஜி போண்டா. தேவேஷ், உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்னது வேணும்?
அவனுக்கு அங்க வேணும், அங்க வேணும்.
வேண்டாமா? வீட்டுக்குள்ளே வந்தோடனேயே ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்ததை திங்கிறதா இவளோட வேலை. ஏண்டா? ம்
போண்டால சூடா இருக்கு.
சட்னி கட்டி பாரு இல்லையா? ஒரு வழியாக காய்கறி கடைக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. ஸோ அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போக முடியல, அவ்வளோ ஒரு ஹீட்டுங்க கோயம்புத்தூரில். இத்தனைக்கும் நைட்டும் பகலும் மழை வந்துட்டு இருக்கு. ஸோ அடிக்கிற அந்த கொஞ்ச நேரம் வெயிலே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹெவியாக இருக்குது. ஸோ தட்டு எடுத்துகிட்டு போய் நாங்கள் வடை சாப்பிட்றோம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.